முண்டாசு கவிஞர் சிலையை சீரமைக்க மேயர் அதிரடி உத்தரவு. முண்டாசு கவிஞரான மகாகவி பாரதியாருக்கு நெல்லை சந்திப்பில் மதிதா இந்து மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் முழு உருவ சிலை நிறுவப்பட்டுள்ளது. இந்த சிலையை சுற்றியுள்ள வளாகத்தில் உள்ள மதில் சுவர்கள் சேதம் அடைந்து காணப்பட்டது. சிலை இருக்கும் இடத்தில் செடி கொடிகள் வளர்ந்து அசிங்கமாக காணப்பட்டது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணனிடம் சிலையை பராமரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக பாரதியார் சிலையை சுற்றி புதிதாக சுற்றுச்சுவர் எழுப்பவும் உள்பகுதியில் டைல்ஸ் பதிக்கவும் ஐந்து லட்சத்து எழுபது ஆயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்தமும் விடப்பட்டது. இந்த நிலையில் இன்று மாலை பாரதியார் சிலையை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு நடத்தினார். தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகளுக்கு சிலையை பராமரிக்க உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி கண்காணிப்பு பொறியாளர் கண்ணன், உதவி செயற்பொறியாளர் அலெக்சாண்டர், உதவி பொறியாளர் பட்டுராஜன், சுகாதார அலுவலர் முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அது கொஞ்சம் கலட்டி அதை கொஞ்சம் சரி பண்ண சொல்லுங்க. வரலன்னா
ஆள் இருக்காங்களா? சரி.
அவர் தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் சா தான் திறந்திருக்காரு. இதா இருக்குங்களா? மா மருமகு கே சா. ஆமாம், மா அந்த திறந்தது வந்து ஒரு ஆள் இது. ஆமாம், நம்ம இப்போ அந்த காலேஜ் மரமா நம்ம மரமா? இப்போ காலேஜுக்கு ஒரு இது சொல்லியிருக்கேன் அவங்ககிட்ட, அவங்கள ரவுண்டாக எடுக்க சொல்லுங்க.
அந்த கட் பண்ணி வேலையை
இந்த இதை கூட அரைச்சிருங்க. அரைக்கிட்டா நீங்கள் வளைச்சி நம்ம அந்த பூசு விட சொல்லுங்க. அவங்க
ஒரு சார்ஜ் நாளைக்கு வரும்.
நெல்லை சந்திப்பில் மகா கவி பாரதியாருடைய சிலை இந்த இடத்துல நம்ம இன்னைக்கு ஆய்வு பண்ணியிருக்கோம். இது இந்த வெள்ளம் அதிகமான வந்த காலங்கள்லாம் இந்த இன்னைக்கு கழிவுநீர் ஓடையை ஒரு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய்க்கு இங்கே தமிழக அரசு இந்த கழிவுநீர் ஓடையை இதே ஒரு ஒன்றரை ஆண்டு காலமாக ஒரு ஒரு வருஷம் உள்ள அந்த வெள்ளத்தை முந்தியனால சீராக தண்ணி கழிவுநீர் ஓடை இல்லாதனால் தமிழ்நாடுடைய முதல்வர், பொறுப்பு அமைச்சர், அன்னைக்கு தமிழகத்தை வழிநடத்துகின்ற சின்னவர், அது வந்து இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுகின்ற கனிமொழி கருணாநிதி அவர்களுடைய உட்பட இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சிக்காகவும் இந்த மாநகரத்துடைய வளர்ச்சிக்காகவும் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி மாநகரத்துக்கு தேவையான நிதிகளை பொறுப்பு அமைச்சர் நம் தமிழ்நாடு முதல்வர் மூலமாக இங்கே கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். யாரும் எந்த தேசிய தலைவர்களை நாங்கள் விடுவதில்லை. எங்களுடைய தலைவர் அதே மாதிரி மகாகவி பாரதியாருடைய அந்த இடத்தில் கொஞ்சம் இந்த இடம் சேதப்படுத்தியிருக்கிறது அறிந்த உடனே அந்த இடத்தை சரிப்படுத்தி அது ஒரு நல்ல இடத்துக்கு நல்ல நிலையிலே இந்த இடத்துல எல்லாரும் சந்திக்கக்கூடிய இடத்தில் இந்த சிலை அமைஞ்சிருக்குது. அதனால் ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபதனாயிரம் ரூபாய்க்கு இதுக்கு பணி ஒதுக்கப்பட்டிருக்குது. அதனுடைய பணிக்கும் டெண்டர் விடப்பட்டது. டெண்டர் ஒரு கான்ட்ராக்டுக்காரர் டெண்டர் எடுத்திருக்கார்கள். இப்போ அந்த இது எடுக்கும்போது இதில் கொஞ்சம் சேதப்படுத்தி இருந்திருக்காங்க. அந்த சேதப்படுத்தின நாளைக்கு அந்த கட்டுமான பணியை விட்டு கொஞ்சம் பின்னாலெல்லாம் நவீனப்படுத்தி எல்லாரும் போட்டு எல்லாரும் அனைத்து பேரும் போற்றக்கூடிய அளவுக்கு இந்த இடம் அருமையாக வரும் என்று இது மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.